Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிரம்ம முகூர்த்த பூஜை தான். காலங்காத்தால பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக தான் இப்போது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இது 3:30 இந்த டைம் தான். இப்போது அதான் உங்களுக்கு இப்போ நீங்கள் காமிச்சிட்ருக்கேன். இப்போ வந்து வாசலில் மஞ்சள் தண்ணி தெளிச்சிக்கலாம். அதுதான் மஞ்சள் தண்ணி தெளித்து கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வாசலில் கோலம் போட்டிருக்கேன். இப்போ இது பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுருக்கேன். 6 அகல் விளக்கு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல 6 அகல் விளக்கு வச்சுட்டு இங்கே வந்து 2 வாசலில் வைக்கிற விளக்கு, நிலப்படி இருக்கு இல்லையா, அங்கே வைக்கிற விளக்கு வச்சுருக்கேன். இங்கே வந்து குத்து இந்த விளக்கு, வெள்ளி விளக்கு, அந்த வெள்ளி விளக்கு வந்து வச்சுருக்கேன் நான். இது எப்போவுமே இதில் வந்து குபேரர் பூஜைக்கு தான் அந்த குபேரர் விளக்கு வந்து நான் ஏற்றுவேன். உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா. இப்போ இது வாசலில் வைக்கிற விளக்கு வந்து ஏற்றியாச்சு பாருங்கள். இப்போ அது வாசலில் நம்ம வச்சிடலாம். இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து எந்த டைமில் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா 4லேருந்து 5:30க்குள்ளே இந்த டயத்தில் உங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும். அதுதான் உங்களுக்கு கரெக்டான டைம். நம்ம எப்பவுமே சூரியன் அந்த உதயத்துக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்த இது விளக்கு ஏற்றணும். அது 4லேருந்து 5:30க்குள்ளே நீங்கள் ஏற்றணும். 5:30 கூட ஏற்றலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதனால தான் நான் சரி நான் இந்த இதுக்காக தான் நான் இதை சொல்லணும் அப்படின்னு நினச்சிருந்தேன். இப்போ வாசலில் ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். நில வாசலில் கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, ஒரு சைடில் விளக்கு ஏற்றலாமா அப்படின்னு. ஒரு சைடில் ஏற்றக்கூடாது, 2 சைடும் வாசலில் வந்து விளக்கு ஏற்றணும். நிலப்படியில் ரெண்டு சைடும் இப்படி ஏற்றி வைக்கணும். இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சாலும் நீங்களும் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த பிரம்ம முகூர்த்தம் இதில் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த விளக்குல வந்து ஃபுல்லாக எண்ணெயெல்லாம் போட்டு திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து இந்த விளக்குலேயும் எண்ணெயெல்லாம் போட்டு திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பூ வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமந்தி பூ கிடச்சிது. அந்த சாமந்தி பூ தட்டில் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் சாமிக்கு வைக்கிறதுக்கு. இந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதெல்லாமே நடக்கும். அதனால தான் அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு காலங்காத்தால் ஏற்றினா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 6 விளக்கு இதில் ஏற்றிட்டேன் பாருங்கள். ஃபுல்லாகவே எல்லாமே பூவெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது பார்த்தீங்கனாலே தெரியும் 4லேருந்து 5:30க்குள்ளே இந்த விளக்கு ஏற்றணும். இப்போ வந்து இதில் தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இது முந்திரியும் திராட்சையும் அந்த இதில் வச்சுருக்கேன் சாமிக்கு நைவேத்தியமாக அதில் பண்ணுறதுக்கு. இந்த காலங்காத்தால் அந்த நம்ம பிரம்ம முகூர்த்த டயத்தில் நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன வேண்டிக்கிறோமோ அது வந்து கண்டிப்பாக நமக்கு நடக்கும். அதனால தான் நான் நடுவில் நான் செய்ய முடியல. திருப்பி நான் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுவே நடுவில் வந்து நான் வீடியோ போட முடியல. நான் ஆல்ரெடி நான் முன்னாடி எடுத்து வச்சது தான், ஆனால் போட தான் எனக்கு டைம் இல்லை. அதனால தான் இப்போ நான் போட்டிருக்கேன். இதுமாதிரி தொடர்ந்து நம்ம உங்களுக்கு வீடியோஸ் எல்லாமே வரும், பூஜை வீடியோஸ் எல்லாமே வரும். இப்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ஊதுவத்தி எல்லாம் எல்லா இடமும் ஏற்றிட்டுருக்கேன், காமிச்சிட்ருக்கேன். எல்லா சாமிக்கும் எல்லா ரூமு ஹால் எல்லா இடத்துலையும் இந்த நம்ம ஊதுவத்தி நம்ம காமிச்சிட்ருக்கேன். நம்ம பாருங்கள். இது பார்த்தீங்கன்னாலும் தெரியும். காலங்காத்தால இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும். காலங்காத்தால 4லேருந்து 5:30க்குள்ளே இந்த விளக்கு ஏற்றணும் நீங்கள்.
டைம் கரெக்டான டைம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டைம் தான். 5:30 கூட நீங்கள் விளக்கு ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா சில பேர் வந்து எந்த டைம் வந்து ஏற்றணும், நம்ம 4:30 5:30 மணி ஆயிடுச்சு நம்ம ஏற்ற முடியுமா அப்படின்ட்டு நினைக்க வேணாம். 5:30 கூட நீங்கள் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்ம வந்து அந்த டயத்துக்குள்ளே நம்ம அதை ஏற்றிடணும். 6 மணி அந்த ரொம்ப லேட்டாக இதாகாமல் 5:30 4 to 5:30 அந்த டைம்குள்ளே நீங்கள் அந்த விளக்கு ஏற்றிடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதெல்லாம் அகர்வத்திலாம் காமிச்சிட்ருக்கேன். எல்லா இடத்துலையும் ரூமு ஹாலு எல்லா இடத்துலையும் அகர்வத்திலாம் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாக விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். சாமிக்கு எல்லா இடமும் விளக்கு ஏற்றியாச்சு. பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ அந்த ஸ்லோகம் வந்து நம்ம சொல்லிடலாம். நமக்கு என்ன ஸ்லோகம் தெரிஞ்சாலும் அந்த ஸ்லோகம் வந்து நம்ம அந்த டயத்தில் நம்ம சொல்லிடலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து காலங்காத்தால உங்களுக்கு கோலம் போட முடியலனாலும் நீங்கள் பிரச்சனை கிடையாது. விளக்கு மட்டும் ஏற்றினா போதும், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. இப்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடமும் விளக்கெல்லாம் ஏற்றிருக்கேன் பாருங்கள். சாமிக்கு ஸ்லோகம் வந்து நான் என்ன என்ன எனக்கு என்ன ஸ்லோகம் நமக்கு தெரியுதோ அந்த ஸ்லோகம் வந்து சொல்லலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் அதை வந்து எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். வேறு என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போது ஃபுல்லாக வந்து கற்பூரம் எல்லாம் ஏற்றி இப்போ எல்லா இடமும் காமிச்சிட்ருக்கேன். நிலப்படியிலையும் கற்பூரம்லாம் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். எப்போவுமே நிலப்படியில் ரூம் நிலப்படியெலாம் இருக்குது இல்லையா, அங்கேயும் கற்பூரம் காமிக்கணும். அப்போ தான் நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லா இடமும் கற்பூரம் காமிச்சு வாசல்லையும் போய் இந்த வாசல் நிலப்படி இருக்கு இல்லையா, அந்த இடத்துலையும் கற்பூரம் காமிக்கணும். அதுதான் அங்கேயும் போய் நான் காமிச்சிட்ருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அது ரொம்ப விசேஷம். அதனால் அந்த இதுவும் நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த பூஜையில் பார்த்திங்கன்னா அந்த கல் இருக்குது இல்லையா, அந்த நான் அந்த இந்த கல் குபேரர் பூஜை கல் காமிப்பில் அந்த கல்லும் வச்சு தான் நான் வந்து இன்றைக்கி விளக்கெல்லாம் ஏற்றிருக்கேன். எப்போவுமே அந்த கல் வச்சு தான் நான் எப்போவுமே அந்த விளக்கெல்லாம் ஏற்றுறது. உங்களுக்கு அந்த கல் கிடச்சிதுன்னா நீங்களும் அதை வாங்கிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் வந்து காய்ச்சிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து எண்ணெயெல்லாம் வச்சுருக்கேன். இங்கே சர்க்கரை, நெய், ஓவல்டின் இதுக்கு முன்னாடியே நான் இதில் வீடியோலலாம் போட்டிருக்கேன். இப்போ நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா, அவங்களுக்குலாம் இப்போ அது காமிச்சிட்ருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதில் காப்பி பொடி வச்சுருக்கேன். இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா இந்த 100 பாட்டில் எண்ணெய் தான் கிடைக்கும். சில டைமில் ஆஃபரில் கிடைக்கும். இந்த 3 பாட்டில் சேர்ந்து இது இந்த ஸ்மால் இதுவும் சேர்ந்தா மாதிரி 3 எண்ணெய் பாட்டிலும் சேர்ந்தா மாதிரி இது கிடைக்கும். இந்த ரெட் பாட்டில் பார்த்திங்கன்னா இது வந்து ரெகுலர் யூஸ்க்கு நான் வந்து இந்த எண்ணெய் பாட்டில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இப்போது பார்த்திங்கன்னா இது காஃபி ரெடி பண்ணி டம்ளரில் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். எங்கள் ஹஸ்பண்ட் ஏந்துட்டாங்கன்னு சரின்னு பாலையும் காய்ச்சிட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா பூரி தான் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு பூரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதில் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துருக்கேன். நைட்டு வந்து இந்த டால் செஞ்சதே இருந்தது. சரி அதையே சுட பண்ணி சாப்பிட்றலாம், அதை தொட்டுன்னு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.